Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வேர்க்கடலை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாலட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாலட் செய்யறதுக்கு நான் 2 கப்பு வேர்க்கடலை, ஒரு 200 கிராம் வேர்க்கடலையை நைட்டே ஊற வச்சு இப்போ 4 விசில் விட்டு குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அப்போ தான் நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னா வேர்க்கடலை வெந்தது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நைட் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ அது கூட ஒரு அரை வெள்ளரிக்காய், நல்லா ஒரு கப்பு வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 200 கிராம் வேர்க்கடலை, அதுக்கு இந்த அளவெல்லாம் சேர்த்தா தான் சரியாக இருக்கும். இப்போ ஒரு 2 சின்ன கேரட் எடுத்து நல்லா துருவி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மிளகுத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் சரியாக இருக்கும். இப்போ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே வேர்க்கடலையில் போட்டிருக்கனால கொஞ்சம் அது பார்த்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இது வந்து போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிளறி விட்டுக்கோங்க. இந்த உப்பு காரம் எல்லாம் ஏறுற மாதிரி கிளறிக்கோங்க நல்லா. இதுக்கு இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்கோங்க. இந்த புளிப்பு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறிடும். இது ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுங்க. அதனால சாயந்தரத்தில் ஸ்நாக்ஸாக இதை செய்யும்போது நல்லாயிருக்கும். ஒரு காஃபியோடு சேர்த்து இது சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இது அடிக்கடி செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. இது எல்லாமே நல்லா உப்பு காரம் இதை எல்லாம் சேர்ற மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறினீங்கன்னா தான். கிளறி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சாலட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.